Celebrate Pongal with Idhayam. பொங்கலோ Pongal. Celebrate Pongal with Idhayam Mantra. பொங்கலோ பொங்கல்.
Bhogi பண்டிகை மற்றும் புகை மூட்டம் இரண்டும் கலந்து Chennai யில் புகை மண்டலமாக காட்சியளித்தது. கடும் புகை மூட்டத்தால் விமான சேவை பாதிக்கப்பட்டது. சிங்கப்பூர், லண்டன், இலங்கை, டில்லியிலிருந்து வந்த விமானங்கள் தரையிறங்க முடியாமல் ஹைதராபாத் திருப்பி அனுப்பப்பட்டது. அந்தமான் புறப்பட வேண்டிய விமானம் ரத்து செய்யப்பட்டது. 24 விமானங்கள் புறப்பாடு தாமதப்படுத்தப்பட்டுள்ளது. மொத்தம் Chennai ஏர்போர்ட்டில் 44 விமான சேவை பாதிக்கப்பட்டது. இதனால் ஆயிரக்கணக்கான பயணிகள் அவதிக்குள்ளாகினர். Chennai புறநகர் பகுதிகளில் மக்கள் Bhogi கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தியதால் புகை மூட்டம் பரவியது. GST சாலை, பல்லாவரம், குரோம்பேட்டை உள்ளிட்ட பகுதிகள் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி GST சாலையில் செல்கின்றனர்.